என் அன்பு குழந்தையே நீ மனதில் நினைத்து கொண்டிருக்கின்ற விஷயத்தை பற்றி உன்னிடத்திலே ஒரு உண்மையைச் சொல்வதற்காக உன் அப்பா நரசிம்மர் என்று வந்திருக்கின்றேன் என் தங்கமே நான் உன் மனதில் இருப்பதை அப்படியே சொல்லிவிடுகின்றேன் என் மீது நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் நீ இதனை கேட்க வேண்டும் நம்பிக்கை இல்லாமல் நீ கேட்கின்ற ஒவ்வொரு வாக்குகளும் உனக்கு எந்த ஒரு பலனையும் கொடுக்க போவது கிடையாது து இதை நீ சரியாக புரிந்து கொண்டால் போதும் என் குழந்தையே நீ உன் மனதிற்குள் எந்த எண்ணத்தை பற்றி எண்ணிக்கொண்டிருக்கிறாய் என்பதை உன் அப்பா இப்பொழுது சொல்லிவிட போகின்றேன் நாம் தான் எப்பொழுதுமே எல்லாவற்றையும் போட்டு குழப்பி கொண்டிருக்கிறோமே இதில் எந்த விஷயத்தை நம் அப்பா இப்பொழுது நம்மிடத்தில் சொல்ல போகின்றார் என்று என் குழந்தையே நீ நினைக்கிறாய் அல்லவா என் தங்கமே முதலில் உன்னிடம் இருக்கின்ற மிகப்பெரிய தவறு இதுதான் எல்லாவற்றையும் உன் மனதில் போட்டு எப்பொழுதும் குழப்பிக்கொண்டு எதையாவது ஒன்று நினைத்துக்கொண்டு ஓய்வில்லாமல் நீ ஓடிக்கொண்டிருக்கின்றாய் என் தங்க பிள்ளையே உன்னுடைய வாழ்க்கையானது ஒவ்வொரு நாளும் கடந்து வரும்பொழுதெல்லாம் எதற்காகவோ எங்கோ ஒரு சிந்தனையில் நின்றுவிடுகிறது எதற்காக இந்த இரவு வருகிறது எதற்காகவெல்லாம் நாம் இப்பொழுது இப்படி ஒவ்வொரு நாளையும் கடத்தி கொண்டு வருகிறோம் என்று எப்பொழுதும் ஒரு நம்பிக்கை இல்லாத பார்வையோடு தான் நீ கடந்து வந்து கொண்டிருக்கின்றாய் ஒரு நிமிடம் இந்த நாளானது நமக்கானது இந்த இரவு நம்முடைய ஓய்வுக்கானது என்று நீ சிந்தித்துப் பார்ப்பாயானால் நிச்சயமாக உனக்கு உன் மனதில் மிக பெரிய நம்பிக்கையானது பிறந்துவிடும் என் குழந்தையே ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு மன வேதனையில் உன் மனதிற்குள் தேவையில்லாத சிந்தனைகளை எல்லாம் உருவாக்கி கொண்டு நிம்மதியில்லாமல் அல்லவா உன்னுடைய சிந்தனைகள் தான் உனக்கு கண்ணீரையும் வர வைக்கிறது அதற்கு உன்னிடத்திலே தீர்வு இருக்கிறதா அதற்கு உன்னிடத்திலே தீர்வு இருக்கிறதா என்று பார்த்தால் நிச்சயமாக இல்லை ஏதாவது ஒரு தீர்வு கிடைத்துவிட்டால் போதும் வாழ்க்கையில் நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை சாதித்து விடலாம் என்று நீயும் நினைத்து இருக்கிறாய் அல்லவா என் அன்பு குழந்தையே ஒவ்வொரு நாளும் நீ ஒவ்வொரு பொழுதையும் கடந்து வரும்பொழுது பொழுது உன்னுடைய மனது ஏதோ ஒரு விஷயத்தை சுமைந்து கொண்டே வருகின்றது அதை உன்னால் முழுமையாக இறக்கி வைக்க முடியவில்லை இறக்கி வைக்க நினைத்தால் கூட அந்த பிரச்சனையானது விடுவதாக இல்லை இப்படியே பலவிதமான சூழ்நிலைகளை எல்லாம் சந்தித்து பல கஷ்டங்களை எல்லாம் தாண்டி என் பிள்ளை வேதனைகளை எல்லாம் அடக்க முடியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா ஏதாவது ஒரு வகையில் நமக்கு நல்லது நடந்து விடாதா நம் வாழ்க்கை நாம் நினைத்தது போல நல்லபடியாக மாறிவிடாதா யாரேனும் ஒருவர் நமக்கு உதவிக்கரம் நீட்டி உதவி செய்துவிட மாட்டார்களா ஒருவேளை உதவிகளை செய்யாவிட்டாலும் கூட நம் கண்ணீரையாவது துடைக்க மாட்டார்களா ஆறுதலாக நல்ல வார்த்தைகளை கூறிவிட மாட்டார்களா என்று என் பிள்ளை நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய் இந்த ஒரு விஷயம் நமக்கு வாழ்க்கையில் நடந்துவிட்டால் போதும் எல்லாமே நமக்கு நடந்துவிட்டதாக மாறிவிடுமே அந்த தானே இத்தனை மன போராட்டங்கள் நமக்குள்ளே நடந்து கொண்டிருக்கிறது என்று என் இல்லை நீயும் யோசிக்க தொடங்கிவிட்டாய் அல்லவா என் தங்கமே என் தங்கமே எந்த நேரமும் இப்படியே ஏதோ ஒரு விஷயம் இருக்கத்தான் செய்கிறது அதிலும் குறிப்பாக உன்னுடைய துணையின் நடவடிக்கை பற்றி உன்னுடைய துணையின் நடவடிக்கைகள் உனக்கு சிறிதளவு மனக்கசப்பை ஏற்படுத்தி இருக்கிறது கருத்து வேறுபாடுகள் அதிகமாக இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது நீ ஒன்று அவர்களிடத்தில் சொன்னால் அவர்கள் அதற்கு வேறு பதிலை சொல்லிவிடுகிறார்கள் சில விஷயங்களை எல்லாம் உன்னால் நம்ப முடியாமல் நீ தவிக்கவும் செய்கின்றாய் நீ மற்றவர்களுக்கு நல்லதைத்தான் செய்கிறாய் என்பது உனக்கு நன்றாக தெரிகிறது ஆனால் அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள் என்றவுடன் எந்த அந்த நேரத்தில் உன்னுடைய மனது பதப்பதிக்கிறது அல்லவா நாம் நினைத்தது போல நம் வாழ்க்கையில் நடக்காமல் போய்விடுமோ நாம் எதிர்காலம் நாம் நினைத்தது போல அமையாமல் சென்று விடுமோ யாருக்காக இந்த வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ அவர்களுக்கே என்னுடைய உணர்வுகள் எல்லாம் சரியாக புரியவில்லை என்றால் நான் எப்படி நிம்மதியாக இருப்பது என்று புரியாமல் என் குழந்தையே நீ வேதனை பட்டு கொண்டிருக்கின்றாய் என் தங்கமே உன்னுடைய வேதனையை உன் அப்பா உனக்கு தெளிவாக்கி கொடுக்கின்றேன் எதை பற்றி வேண்டுமானாலும் யாரும் சிந்திக்காமல் இருக்க முடியும் ஆனால் தன்னுடைய வாழ்க்கை துணை நடவடிக்கைகளை பற்றியும் தன்னுடைய எதிர்காலத்தைப் பற்றியும் யாராலும் சிந்திக்காமல் இருக்க முடியாது அல்லவா ஒருவேளை சிந்திக்காமல் கண்டும் காணாமல் விட்டுவிட்டால் அது ஒரு மிக பெரிய தவறை நம் வாழ்க்கையில் நிகழ்த்திவிடும் அல்லவா அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உன்னுடைய எதிர்காலத்திற்காக ஒரு நல்ல விஷயத்தை நீயாக தொடங்கும் பொழுது அதற்கும் அவர்களே வந்து முட்டுக்கட்டையாக நிற்கிறார்கள் என்று நீ மிகவும் வருத்தத்தில் இருக்கின்றாய் இதுபோன்று உன் குடும்பத்தில் இருப்பவர்களே இதையெல்லாம் செய்யும் பொழுது என் பிள்ளைக்கு அதிகமாக மனவேதனையைத்தான் ஏற்படுத்துகிறது அதையெல்லாம் நினைத்து நினைத்து இப்படியே இந்த வாழ்க்கையில் நாம் எத்தனை நாட்கள் புரிதல் இல்லாமல் வாழப்போகிறோம் போகிறோம் என்ற எண்ணமும் ஓடிக்கொண்டே இருக்கிறது இந்த வாழ்க்கையில் நாம் நினைத்தது நம்முடைய எண்ணங்கள் எல்லாமே உன்னுடைய எதிர்காலத்தை நல்லபடியாக மாற்ற வேண்டும் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்குத்தானே ஆனால் இதை யாருமே புரிந்து கொள்ள மாட்டேன் என்று பிடிவாதமாக இருக்கிறார்களே என்று உனக்கு ஆதங்கமாக இருக்கிறது அல்லவா நம்முடைய எண்ணங்கள் நாளை தான் சரியாகும் அடுத்த நாள் சரியாகும் என்று நீயோ நாட்களை கடத்தி தான் வருகிறாய் ஆனால் உன்னுடைய எதிர்பார்ப்புகள் ஏமாற்றங்களாகத்தான் உனக்கு இன்னமும் தொடர்ந்து கொண்டே வருகிறது நம்முடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் எப்பொழுது நிறைவேறும் என்று என் பிள்ளை நீ அதிகமாக சிந்தித்து கொண்டிருக்கின்றாய் பெரியதாக பொண்ணும் பொருளும் அடைய வேண்டும் என்ற எண்ணம் இல்லை என்றாலும் மனதிலே நிம்மதி வேண்டும் குடும்பத்தில் சந்தோஷம் வேண்டும் மற்றவர்கள் முன்னிலையில் கௌரவமாக வாழ வேண்டும் என்ற எண்ணம்தான் உன்னிடத்திலே அதிகமாக வந்து வந்து போய்கொண்டிருக்கின்றது அதுவே உனக்கு வைராக்கியமாகவும் இருக்கிறது உனக்கு இருக்கின்ற அந்த எண்ணங்கள் உன்னுடைய துணைக்கு மட்டும் ஏன் இல்லாமல் போனது என்று தான் நீ வேதனைப்படுகின்றாய் உன்னுடைய எத்தனையோ முயற்சிகளையும் உன்னுடைய உழைப்புகளையும் நீ கொடுப்பதற்கு தயாராக இருக்கும் பொழுது கூட அதையெல்லாம் அவர்களால் மிகவும் சாதாரணமாக எடுத்துக்கொண்டு அவந்து வந்து சென்று விடுகிறார்கள் இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் இந்த அப்பா இந்த அப்பாவிடம் வந்து உன்னுடைய குறைகளை எல்லாம் என்னிடத்தில் கூறினாய் அல்லவா என் செல்ல பிள்ளையே முதலில் உன்னுடைய வேதனையையெல்லாம் நீ திருத்திக் கொள்ள வேண்டும் நான் நிச்சயமாக உனக்கு ஒரு நல்ல விஷயத்தை உன் வாழ்க்கையில் செய்து கொடுக்க போகின்றேன் நான் எப்பொழுதும் உன்னை இந்த சோதனையிலிருந்து இருந்து மீண்டு வரக்கூடிய அனைத்து வழிகளையும் உனக்கு காட்டிவிடத்தான் போகின்றேன் என் தங்க பிள்ளையே உன்னுடைய உணர்வுகளை உன் வாழ்க்கை துணையானது புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டம் வந்து கொண்டிருக்கின்றது எல்லாவற்றுக்கும் ஒரு நல்ல காலம் பிறக்கத்தான் செய்யப் போகிறது உனக்கும் அது இனி உனக்கான நல்ல காரியங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகிறது உன்னுடைய மேலான சிந்தனைகள் உன்னுடைய நல்ல எண்ணங்கள் உன்னுடைய எதிர்கால திட்டங்கள் அனைத்தும் இனி ஒவ்வொன்றாக நடக்கப் போகின்றது அதனால் என் அன்பு குழந்தையே உன்னுடைய முயற்சிகளானது உனக்கு நிச்சயம் வெற்றியை கொடுக்கும் உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் உன்னுடைய முயற்சிகளை தடுக்க வேண்டும் என்று எதிர்மறையான வார்த்தைகளை கூறி நீ கவனத்தில் எடுத்துக்கொண்டால் நாளை உன்னுடைய வாழ்க்கையானது நடுத்தருவில் தான் வந்து நிற்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் ஏனென்றால் போட்டிகள் நிறைந்த காலம் இந்த காலத்தில் நாம் அன்றாட தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்து நமக்கென்று சில பொன்னையும் பொருளையும் சேமித்து வைக்க வேண்டும் என்றால் அதற்கு சரியான திட்டமிடல் வேண்டும் அல்லவா என் குழந்தையே உன் உன் எண்ணங்கள் எல்லாம் சரியாகத்தான் இருந்தது இத்தனை நாட்களும் உன்னுடைய எண்ணங்கள் சரியாமல் புரியாமல் நீ உதாசீனப்படுத்தியவர்கள் எல்லாம் இனி உன்னை மெதுவாக பாராட்டப் போகிறார்கள் உன்னை போல இருக்க வேண்டும் என்றும் உன்னை பாராட்டவும் செய்யத்தான் போகிறார்கள் அது மட்டுமல்ல என் அன்பு குழந்தை உன்னுடைய வாழ்க்கையை நீ முன்னேற்றம் செய்ய எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும் உன்னுடைய துணையும் நடவடிக்கைகள் மாற்றங்களை உனக்கு கொடுத்தாலும் அவர்களை உன்னுடைய கருத்திற்கு ஒத்து போகும்படி சில காரியங்களை நீ செய்துத்தான் ஆக வேண்டும் ஏனென்றால் ஒரு நல்ல விஷயத்தை நாம் சொல்லும் பொழுது அவ்வளவு எளிதாக யாருமே புரிந்து கொள்ளப் போவதில்லை அது தாமதமாகத்தான் சில பேருக்கு புரியும் அல்லவா அதனால் அவர்கள் பக்கம் கொண்டு வருவதற்காக அனைத்து சூழ்நிலைகளையும் நான் இனி உனக்கு உருவாக்கி கொடுக்கப் போகின்றேன் இனி உன் வாழ்க்கையில் நீ நினைக்கின்ற அனைத்தும் ஒவ்வொன்றாக நிச்சயமாக நடக்கத்தான் போகிறது நான் அப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையை மிக அழகானதாக உன் கைகளில் கொடுக்கத்தான் போகின்றேன் என் செல்ல குழந்தையை எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த அப்பா உனக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி கொடுப்பேன் யாருடைய வார்த்தைகளும் யாருடைய செயல்களும் இதற்கு முன்பு உனக்கு காயங்களை கொடுத்ததோ வேதனைகளை உண்டாக்கியதோ அதுவெல்லாம் இனி உன் வாழ்க்கையில் போகின்றது இதற்காகவா நான் இத்தனை சோதனைகளை சந்தித்தேன் இதற்காகவா இத்தனை கஷ்டப்பட்டேன் என்று நீயாகவே உன்னுடைய செயலை ஆச்சரியப்பட்டு வெற்றி அடையப் போகின்றாய் உனக்கான து உன்னுடைய முதல் முயற்சியிலேயே கிடைக்கப் போகிறது அது மட்டுமல்ல உன்னுடைய எதிர்காலத்தை பற்றிய சிந்தனைகள் இன்னும் உனக்கு அதிகமாகத்தான் இருக்க போகின்றது வாழ்க்கையின் குறிக்கோளை நாம் அடைந்துவிட்ட பிறகு நம்முடைய அடுத்து அடுத்த குறிக்கோளானது நீண்டு கொண்டே செல்லும் அல்லவா அதை நீ அடைய நினைக்கின்ற லட்சியங்கள் அனைத்தும் மிக விரைவாக அடைந்து மேலும் மேலும் உன்னுடைய வாழ்க்கையில் உச்சத்தை காண போகின்றாய் அதற்கான நல்ல செயல்களானது இன்றிலிருந்து உனக்கு தொடங்க போகின்றது இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்ய போகின்ற அனைத்து காரியங்கள் hello உனக்கு நேர்மறையான எண்ணங்களோடு மிக பெரிய வெற்றியை உனக்கு உருவாக்கி கொடுக்கும் உன்னுடைய வாழ்க்கையானது உனக்கு தலைகீழாக மாறப்போகின்றது எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது யாருக்கும் கிடைக்காத மன நிம்மதியானது உனக்கு செல்வத்தோடு புகழோடு கிடைக்கப் போகின்றது என் அன்பு குழந்தையே நீ உன் வாழ்க்கையில் எத்தனையோ பேரை கடந்து வந்திருக்க சிலருக்கு செல்வம் இருக்கும் சில ஆனால் நிம்மதி இருக்காது சிலருக்கு நிம்மதி இருக்கும் ஆனால் செல்வம் இருக்காது ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் முழுமையான சந்தோஷம் உனக்கு உனக்கு போகிறது ஏதேனும் உடல்நில குறைபாடு இருந்தாலும் அதுவெல்லாம் சரியாக போகின்றது உனக்கு அனைத்து செல்வ வளங்களையும் இந்த நரசிம்மன் நான் வழங்குவேன் இந்த அப்பாவின் துணை என்றும் உனக்கு இருக்கும் இனி மன நிம்மதியோடு வாய் நல்லதே நடக்கும்